Hi friends, இன்னைக்கு நல்லா டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிந்தாமணி சிக்கன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். எந்த பொடியுமே சேர்க்காம நம்ம இந்த சிக்கன் ரெசிபியை செய்ய போகிறோங்க. ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், புதுசாக ட்ரை பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த டேஸ்டி அண்ட் சிம்பிளான சிந்தாமணி சிக்கனை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. சிந்தாமணி சிக்கன் செய்யறதுக்காக நான் ஒரு கிலோ சிக்கன் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. சிக்கன் ரெசிபியில் நிறைய பேர் கடுகு சேர்க்க மாட்டாங்க. ஆனால் கடுகு சேர்த்து செய்யும்போது இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டேன். இதோடவே ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. நான் சொல்லியிருக்கிறது ஒரு கிலோ சிக்கனுக்கு. நீங்கள் உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. கடுகு ஜீரகம் நல்லா பொரிஞ்சோடனேயே ரெண்டு கை அளவுக்கு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேங்க. சின்ன வெங்காயத்தை உரித்து முழுசு முழுசாக தான் சேர்த்துருக்கேன், கட் பண்ணியெல்லாம் சேர்க்கல. இந்த வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த சிந்தாமணி சிக்கனுக்கு டேஸ்டே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயமும் வரமிளகா தான். அதனால உங்களுக்கு எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்கணும்னு விருப்பம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நம்ம இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட ஆட் பண்ண போகிறதில்ல. வெறும் வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை மட்டும்தாங்க சேர்க்க போகிறோம். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே வெங்காயம் நல்லா வதங்கணும். அதே மாதிரி சிக்கனுக்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் வந்து தேவைப்படும். தேங்காய் எண்ணெயோ இல்லை நல்லெண்ணெயோ சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோடவே ஒரு பத்து பதினஞ்சு வரமிளகா வந்து சேர்த்துக்கலாம். மிளகாயில் இருக்கிற எல்லா விதையுமே நான் எடுத்துட்டு தான் சேர்த்துருக்கேன். விதையோடு சேர்க்கும் போது காரம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால விதையை முழுசாக எடுத்துட்டு நீங்கள் வந்து மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகா சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப காரம் அதிகமாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் நீங்கள் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இல்லை காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் நாலஞ்சு மிளகா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் மிளகாய் எல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் மிளகாயெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதோடவே நான் ஒரு கிலோ அளவுக்கு சிக்கனை கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வதங்கினதுக்கு அப்புறமா சிக்கன் வந்து சேர்த்துக்கோங்க. நமக்கு வெங்காயத்தோட கலரும் மிளகாயோட கலரும் தான் இந்த சிக்கனில் வந்து கிடைக்க போகுது. சிக்கன் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ரொம்ப பெரிய பீஸாக சேர்த்துனீங்கன்னா வேக ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சிக்கன் சேர்த்து இந்த மாதிரி முழுசாக நல்லா கலந்து விட்டுட்டேங்க. சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே சிக்கன்ல இருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். இப்போ நல்லா கலந்து விட கலந்து விட பாருங்க, நல்லா சிக்கன்ல தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியே சேர்க்கல, எந்த அளவுக்கு சிக்கன்ல தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா தண்ணி விட்டதுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே மூடி வச்சுக்கலாங்க. சிக்கன்ல இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வத்தட்டும். இந்த சிக்கன் தண்ணியிலேயே சிக்கன் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்தரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வேகலைன்னா எக்ஸ்ட்ராவாக தண்ணி வந்து சேர்க்கணும். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சிட்றேன். இடையில இடையில நல்லா ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு எட்டு நிமிஷத்துலேயே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லாவே கம்மியாயிருக்கு. சிக்கனும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இனி ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் அளவுக்கு நம்மளுக்கு சிக்கன் வந்து நல்லா வேகணும். அதுக்காக தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பச்சை தண்ணி சேர்க்காம லைட்டாக சூடு பண்ணியிருக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம சிக்கன் வந்து நல்லா ஹீட்டில் வேக வச்சுட்டு டக்குன்னு பச்சை தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் லப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நான் ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்க்க தேவையில்லை. சிக்கன் ஆல்ரெடி ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருவோம். சிக்கன் நல்லா வெந்து வரட்டும். இடையில இடையில ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஊற்றிருந்த தண்ணியும் நல்லா வந்து வத்திருச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலர் பாருங்கள், சிக்கனில் எந்த அளவுக்கு சூப்பராக இறங்கியிருக்குன்னு. நமக்கு அந்த வரமிளகாயோட கலர் மொத்தமாகவே சிக்கனில் வந்து இறங்கியிருக்கு. காரமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா சூப்பராக டேஸ்டியான சிந்தாமணி சிக்கன் ரெடி ஆயிடுச்சுங்க. சிக்கன் எடுத்து சாப்பிட்டு பார்த்து கரெக்டாக வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஸ்டவ்வை அணைச்சிட்டு ஒரு கை அளவுக்கு பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அரை கை அளவுக்கு மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். மல்லித்தலை மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து எந்த அளவுக்கு சேர்த்துனாலும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான சிந்தாமணி சிக்கன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எந்த பொடியுமே சேர்க்க கிடையாது. நம்ம மஞ்சள் பொடியை தவிர வேறு எந்த மசால் பொடியுமே நம்ம சேர்க்கலை. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் சின்ன வெங்காயமும் வரமிளகாயோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு அவ்வளோ ருசியை கொடுக்கும். கண்டிப்பாக இந்த சிந்தாமணி சிக்கனை இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.